ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Moon Academy. So இதில் ஒரு முக்கியமான தகவல் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டிஎன்பிசிலேருந்து ஆனுவல் பிளான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனுவல் பிளானை பற்றி உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே வந்து தெரியும். ஸோ எல்லா வருஷமும் ஸோ அந்த வருஷத்தோட எண்டில் வந்து ஆனுவல் பிளான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அடுத்த இயருக்கான என்னென்ன எக்ஸாம்ஸ் வருது, அது எப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இயருக்கும் ஆனுவல் பிளான் வந்து ரிலீஸ் ஆகி வந்துச்சு. ஸோ இப்போ மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் சில மாற்றங்களை வந்து சேஞ்ச் பண்ணி சில மாற்றங்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்றத வந்து பார்த்தோம். கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு பெரிய மாற்றம் தான், ஓகேங்களா? ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாருக்குமே வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஸோ அப்படி என்ன அப்படின்னா, நமக்கு இந்த group two exams, இந்த group two exam, combined civil service exams, அந்த group two and two A எக்ஸாம்ஸை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் எல்லாருமே எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம் அந்த group four and group two, ஓகேங்களா? முக்கியமாக ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து எழுதுவாங்க. ஸோ அதில் நமக்கு ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன், சாரி டிசம்பரில் நமக்கு ஆனுவல் பிளான் வர்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு போஸ்டிங்ஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ? ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு போஸ்டிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி சாரி ரெண்டாயிரத்தி முப்பது போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் பாருங்கள், இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீங்கள் group 4exam முடிச்சுட்டு ஒரு பத்து நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு நீங்கள் குரூப் டூ எக்ஸாமுக்கு வந்து படிக்க வந்து ஆரம்பிக்கலாம். எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் மாதம் வந்து இருக்குது. சரி, அப்படி இதில் என்ன சார் பெரிய சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அப்போ எல்லாருமே எழுதலாம் அப்படின்னா இதோடைய mains, ஓகேங்களா? ஸோ நமக்கு தெரியும் group two exam எப்படி நடக்கும், ப்ரிலிம்ஸு, mains, அந்த இன்டர்வியூ, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவே வந்து கிடையாது. என்ன கிடையாது? இன்டர்வியூவே வந்து கிடையாது. ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த group two exam, இந்த group two exam பாருங்க, group two and group two A, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே காமன் தான். நமக்கு ப்ரிலிம்ஸோடைய பேட்டர்ன் வந்து தெரியும், ஓகேங்களா? டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸு, தமிழ் நூறு questions, maths twenty five questions, general studies seventy five questions. இது எல்லாருக்குமே அப்ளை பண்ணுறவங்க எல்லாருக்குமே என்னது காமன் தான். ஆனால் நீங்கள் ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணிவிட்டு அடுத்த கட்டமாக நீங்கள் mains போவீங்க இல்லையா? ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக் பாயிண்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் ஒரு அரசு துறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பதவிக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறையா வந்து ஆசைப்படுவாங்க. ஸோ ஆனால் அவங்களுக்கு நிறையா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு ஹேண்ட் ரைட்டிங் பிரச்சனை இருக்கும், சில பேர் டிஸ்கிரிப்டிவில் டிஸ்கிரிப்டில் வந்து எழுத தெரியாது. ஸோ அது மாதிரி நிறையா இருக்கும். ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியராக வந்து ஆயிருக்கும். ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வரப்பிரசாதம் தான் அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னா நமக்கு குரூப் டூ ஏல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து mains வந்து எழுதுகிற மாதிரி வந்திருக்கும். அப்ஜெக்டிவ் டைப்னா உங்களுக்கு வந்து தெரியும், ஓகேங்களா? அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேக் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுமாரி வந்து mains வந்து எழுதணும். அப்போ நீங்கள் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா குரூப் டூக்கு மெயின்ஸுக்கு தனியாக அப்ளை பண்ணணும், குரூப் டூக்கு குரூப் டூ ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இந்த குரூப் டூ ஓகேங்களா, அந்த குரூப் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா mains எக்ஸாம் வந்து பாருங்க, அது ஆல்ரெடி இப்போ லாஸ்ட் எக்ஸாம் நடந்துச்சு இல்லையா? ஸோ அதுமாதிரி தான் வந்து நடக்கும். Tamil eligible test, general studies, degree standard, descriptive டைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். ஸோ ஆல்ரெடி எழுதுறவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ புதுசாக எழுத போகிறவங்களுக்கும் ரொம்ப நாளாக நான் குரூப் டூ ட்ரை பண்ணணும், ஆனால் மெயின்ஸை பார்த்தா ஒரு பயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு தான் என்ன பார்த்தீங்க அப்படின்னா கமைண்டிங் குரூப் டூ சர்வீஸ் ஓகேங்களா, அதாவது சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸில் நமக்கு குரூப் டூவில் டூ ஏ போஸ்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு mains வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு வந்து பாருங்கள். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு இது எல்லாரும் காமனாக வந்து தெரியும். ஜென்ரல் ஸ்டடீஸு, டிகிரி ஸ்டாண்டர்ட் ஓகேங்களா. ஆனால் இங்கே நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப்பு ஓகேங்களா. நம்ம ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேக் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதுமாரி வந்து நீங்கள் ஷேக் பண்ணுற மாதிரி ப்ரிலிம்ஸ் எப்படி பண்ண போறீங்களோ அதே போல தான் மெயின்ஸையும் பண்ண போறீங்க. இது வந்து ஸ்கோரிங் பேப்பராக வந்து இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரீசனிங் கொடுத்துருக்காங்க, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு, இது என்னது objective objective type scoring point கொடுத்துருக்காங்க. இன்னும் முக்கியமானதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, language general Tamil and general English வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் எஸ்எஸ்எல்சி தரம், அப்ஜெக்டிவ் டைப்பு, இது என்னது ஸ்கோரிங் பாயிண்டாகவும் வந்து கொடுத்துருக்காங்க ஓகேங்களா. ஸோ அப்போது இது வந்து ஒரு மிகப்பெரிய சேஞ்ச். ஸோ பழைய group two exams வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இப்போ தான் ரீசெண்டாக மாற்றி மறுபடியும் குரூப் டூ அண்ட் டூ ஏக்கு மெயின்ஸ் எக்ஸாம்ஸ்லாம் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் வந்து நடந்து முடிஞ்சுது. ஸோ மறுபடியும் வந்து சில இந்த சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரும் இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு உயர்ந்த பதவிக்கு போகணுன்றவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம இப்போ குரூப் ஃபோரில் போகிறதுக்கும் குரூப் டூ ஏவில் போகிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் குரூப் டூ ஏவில் போகிறீங்க அப்படின்னா ப்ரொமோஷன்ஸ் உங்களுக்கு பே லெவல் அதிகமாக இருக்கும், ப்ரொமோஷன் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து கிடைக்கும், சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்து போயிடலாம் ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ரிலிம்ஸுக்கு என்ன படிக்கிறீங்களோ சிலபஸ் மெயின்ஸுக்கு தனியாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதுக்கான இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இதுக்கான சிலபஸ் இன்னும் இல்லை. அப்படி விட்டாலும் என்ன இருக்கும், மேக்ஸிமம் நீங்கள் ப்ரிலிம்ஸுக்கு என்ன படிச்சீங்களோ ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி பர்சன்ட் அதுதான் இருக்கும், தொண்ணூறு சதவீதம் அதுதான் இருக்கும். ஒரு டென் பர்சன்டேஜ் வேணால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் கண்டென்ட்டை ஆட் பண்ணி வந்து கொடுக்கலாம் ஓகேங்களா. இந்த குரூப் டூ ஏவை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டு ஸோ ஒரு அரசாங்கத்தில் ஒரு உயர்ந்த பதவிக்கு வந்து போகிறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு தான் ஓகேங்களா. ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் மந்த் தான் டைம் இருக்குது. ஸோ அதனால் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. அதை முடித்த கையோட அதை அப்படியே ரிவிஷன் பண்ணுங்கள். ஸோ அப்படியே குரூப் டூ ப்ரிலிம்ஸையும் பாஸ் பண்ணிடலாம். ஸோ mains குரூப் டூ ஏலையும் மெயின்ஸையும் வந்து கிளியர் பண்ணிடலாம் ஓகேங்களா. ஸோ ஓகே, இந்த தகவல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ உங்களை அடுத்த கண்டென்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.